தமிழ்நாடு அரசின் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தாறாம் நிதியாண்டிற்கான பட்ஜெட்டை இன்னும் சற்று நேரத்தில் நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு தாக்கல் செய்ய உள்ளார். கூடுதல் விவரங்களோடு நமது செய்தியாளர் செலினா இணைப்பில் உள்ளார். வணக்கம் செலினா. இன்றைய பட்ஜெட்டானது ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த பட்ஜெட்டாக பார்க்கப்படுகிறது. இது ஒரு முழுமையான பட்ஜெட்டாகவும் இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. நேற்று தினம் பொருளாதார ஆய்வறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. அதே போன்று ரூ என்ற ஒரு லட்சணையோடு இந்த பட்ஜெட் தாக்கல் செய்யப்படுகிறது. இன்றைய பட்ஜெட்டில் என்னென்ன முக்கிய அறிவிப்புகள் வெளியாக வாய்ப்பு உள்ளது? அதே போன்று எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் அதிமுக எம்எல்ஏக்கள் ஆலோசனை கூட்டம் நடைபெற்று வருகிறது. இது குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
தமிழக அரசின் இறுதி பட்ஜெட்டாகவே இந்த பட்ஜெட் பார்க்கப்பட இருக்கக்கூடிய நிலையில் இன்னும் சற்று நேரத்தில் இந்த பட்ஜெட் தாக்கல் என்பது செய்யப்பட இருக்கிறது. குறிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் நிதியாண்டிற்கான நிதிநிலை அறிக்கை என்பது இன்று அமைச்சர் தங்கம் தென்னரசு தாக்கல் செய்ய இருக்கிறார். குறிப்பாக அடுத்த ஆண்டு சட்டமன்ற தேர்தல் என்பது வர இருக்கக்கூடிய நிலையில் அடுத்த ஆண்டு முழு நேர பட்ஜெட்டாக இருக்காது, இடைக்கால பட்ஜெட் மட்டுமே தாக்கல் செய்யப்படும். அதற்கு மாறாக இந்த ஆண்டு முழு நேர பட்ஜெட்டாக இந்த பட்ஜெட் என்பது இருக்க இருக்க இருக்கிறது. அதே போல அடுத்த ஆண்டு சட்டமன்ற தேர்தல் வர இருக்கக்கூடிய நிலையில் பொதுமக்களுக்கும் அதே போல அரசு ஊழியர்கள் உள்ளிட்ட பல்வேறு தரப்பினர்களுக்கு புதிய அறிவிப்புகளை எதிர்கொண்டு காத்திருக்கக்கூடிய நிலை ஏற்பட்டிருக்கிறது. அதே போல தமிழக அரசிற்கும் இது பெரிய சவாலாக தான் அமைந்திருக்கிறது. குறிப்பாக இந்த பட்ஜெட்டின் மூலமாக தான் அடுத்து வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் திமுக அரசு என்பது எப்படி செயல்பட இருக்கிறது என்பது தொடர்பான முழுமையான விவரங்களை மக்களுக்கு கொண்டு செல்லும் வகையில் தான் இந்த பட்ஜெட் என்பது இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் இன்னும் சற்று நேரத்தில் சட்டப்பேரவையில் பட்ஜெட் தாக்கல் என்பது தொடங்க இருக்கிறது. குறிப்பாக ஒன்பது முப்பது மணி அளவில் அமைச்சர் தங்கம் தென்னரசு இந்த பட்ஜெட்டை தாக்கல் செய்ய இருக்கிறார். அதற்கு முன்னதாக ஏற்கனவே மறைந்த முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி மற்றும் அதே போல அண்ணா நினைவிடத்தில் நேரடியாக சென்று மரியாதை செலுத்தியிருந்தார். குறிப்பாக அவருக்கு இது இரண்டாவது நிதிநிலை அறிக்கையை தாக்கல் செய்யப்பட இருக்கிறார். கடந்த ஆண்டு பார்த்தோம் என்றால் நாலு புள்ளி பதினைந்து கோடி ரூபாய் அளவிற்கு நிதி என்பது ஒதுக்கீடு செய்யப்பட்டு பல்வேறு திட்டங்கள் என்பது கொண்டு வரப்பட்டது. அதற்கு முன்னதாக ஆண்டு செயல்படுத்தப்பட்டு வந்த தமிழ் புதல்வன் உள்ளிட்ட திட்டங்களுக்கும் கூடுதலான நிதி என்பது ஒதுக்கப்பட்டிருந்தது. அதே போல மகளிர் உரிமை தொகை திட்டம் என்பது தமிழக அரசிடமிருந்து பெரிய வெற்றி பெற்ற திட்டமாகவே பார்க்கப்பட்ட அந்த நிலையில் கடந்த ஆண்டு அதற்கான கூடுதல் நிதி என்பது ஒதுக்கீடு செய்யப்பட்டிருந்தது. கடந்த ஆண்டும் பல்வேறு புதிய திட்டங்களை அறிவிப்பு வெளியிட்டிருந்தாலும் கூட அரசு ஊழியர்கள் அதே போல ஆசிரியர்களை பொறுத்தவரையிலும் அவர்களுக்கான அந்த பழைய ஓய்வூதியம் உள்ளிட்ட பல்வேறு அம்சங்களுக்கான கோரிக்கை என்பது முன்வைக்கப்பட்டு வந்த நிலையில் அதை நிறைவேற்றுவதற்கு இந்த நிதிநிலை அறிக்கை என்பது பெரும் வாய்ப்பாக அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதே போல மகளிருக்கான பல்வேறு புதிய திட்டங்களும் இந்த பட்ஜெட்டில் அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில்தான் இன்னும் சற்று நேரத்தில் இந்த பட்ஜெட் தாக்கல் என்பது தொடங்க இருக்கிறது. அதற்கு முன்னதாகவே அதிமுக தரப்பில் பட்ஜெட் தொடர்பாக என்னென்ன கேள்விகளை முன்வைக்கலாம், பட்ஜெட் தாக்கலின் போது தமிழ்நாடு அரசு கொண்டு வரக்கூடிய திட்டங்களுக்கு என்னென்ன மாதிரியான விஷயங்கள் தொடர்பாக விவாதிக்கலாம் என்பது தொடர்பாகவும் தற்பொழுது அதிமுக சட்ட சட்டமன்ற உறுப்பினர்கள் அறையில் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் அந்த சட்டமன்ற உறுப்பினர்களின் ஆலோசனை கூட்டம் தற்பொழுது நடைபெற்று வருகிறது. இந்த சட்டமன்ற உறுப்பினர்களின் ஆலோசனை கூட்டத்திற்கு பிறகாக இன்னும்
செலினா, தற்போது உங்களுடைய தகவலுக்கு நன்றி. இணைப்பில் காத்திருங்கள். தொடர்ந்து நம்மோடு செய்தியாளர் ராஜேஷ் இணைகிறார். வணக்கம் ராஜேஷ். இன்று பட்ஜெட் தாக்கல் செய்யப்படும் அதே வேளையில் அதிமுக சார்பாக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமியில் தலைமையில் அதிமுக எம்எல்ஏக்கள் ஆலோசனை கூட்டம் நடைபெற்று வருகிறது. இந்த ஆலோசனை கூட்டம் குறித்தான முக்கிய விவரங்களை பதிவு செய்யலாம்.
ராம்குமார், வழக்கமான ஒரு ஆலோசனை கூட்டம் என்ற போதிலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான இந்த பட்ஜெட் என்பது மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. என்றால் அடுத்த ஆண்டு நாம் தேர்தலை எதிர்நோக்கி இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் இந்த பட்ஜெட் என்பது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. அதன் பொருட்டுதான் நேற்றைய தினத்தில் திட்டக்குழு இயக்குநராக இருக்க துணை தலைவராக இருக்கக்கூடிய ஜெயரஞ்சன் செய்தியாளர்களை சந்திக்கும் பொழுது பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்த இருப்பதாகவும் புதிய திட்டங்களுக்கான அறிவிப்புகள் வெளியாகும் என்றும் தொடர்ச்சியாக தெரிவித்திருந்தார். இந்த நிலையில்தான் அதிமுகவினுடைய சட்டமன்ற உறுப்பினர்களுடைய ஆலோசனை கூட்டம் என்பது அக்கட்சியினுடைய பொதுச் செயலாளரும் தமிழக எதிர்க்கட்சி தலைவருமான எடப்பாடி கே பழனிசாமி தலைமையில் இங்கு பேரவையில் நடைபெற்று வருகிறது. அவருடைய அறையில் நடைபெற்று வரக்கூடிய இந்த கூட்டத்தில் பல்வேறு ஆலோசனைகள் மேற்கொள்ளப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதிமுகவை பொறுத்த வரைக்குமே தொடர்ச்சியாக பல்வேறு குற்றச்சாட்டுகளை அவர்கள் வைத்து வருகிறார்கள். ஏனென்றால் திமுகவை பொறுத்த வரைக்கும் தேர்தல் வாக்குறுதிகள் அளித்தார்கள். ஆனால் அந்த இருபது சதவீதம் கூட அந்த தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை என்பதுதான் அதிமுகவினுடைய குற்றச்சாட்டாக இருக்கிறது. இது கடைசி பட்ஜெட் என்பதால், அதாவது இந்த அரசினுடைய முழு நீள பட்ஜெட் என்பது இது கடைசி பட்ஜெட். இதனைத் தொடர்ந்து அடுத்து இடைக்கால பட்ஜெட் என்பது தாக்கல் செய்யப்படும். ஆனால் அதிமுகவை பொறுத்த வரைக்குமே தொடர்ச்சியாக அவர்கள் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு என்பது தேர்தல் வாக்குறுதிகளை முறையாக நிறைவேற்றவில்லை என்பதுதான் அவர்களுடைய குற்றச்சாட்டாக இருக்கிறது. அதனுடைய எதிரொலி என்பது எதிரொலிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதே நேரத்தில் அதிமுகவை பொறுத்த வரைக்குமே பல்வேறு பிரச்சனைகளை எழுப்ப அவர்கள் திட்டமிட்டிருக்கிறார்கள். இந்த ஆலோசனை கூட்டத்தை பொறுத்த வரைக்குமே இந்த பட்ஜெட் கூட்டத்தொடர் எத்தனை நாட்கள் நடத்தப்பட வேண்டும், அதிமுக உறுப்பினர்கள் எவ்வாறு செயல்பட வேண்டும் என்பதெல்லாம் குறித்து அக்கட்சியினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு அறிவுரை வழங்குவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதிமுகவை பொறுத்த வரைக்குமே தற்பொழுது அமலாக்கத்துறை ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியான தகவலை வெளியிட்டிருக்கிறது. ஆயிரம் கோடி ரூபாய் டாஸ்மாகில் ஊழல் என்பது தொடர்ச்சியாக செந்தில் பாலாஜியாக இருக்கட்டும் அல்லது அமைச்சர்களை குறிவைத்து அதிமுக என்பது தொடர்ச்சியாக ஊழல் குற்றச்சாட்டுகளை முன்வைத்து வரக்கூடிய இந்த சூழ்நிலையில் அவர்கள் இம்மாதிரியான பிரச்சனைகளை எழுப்ப திட்டமிட்டிருப்பார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. அது இன்றைய தினத்தில் எழுப்புவார்களா என்பது கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. இதன் தொடர்ச்சியாக கூட்டத்தொடர் எவ்வளவு நாட்கள் நடைபெற இருக்கிறது ஏனென்றால் மக்கள் பிரச்சனையை பேசுவதற்கு இங்கு பேரவையில் இடம் அளிப்பதில்லை என்றெல்லாம் தொடர்ச்சியாக அதிமுக குற்றச்சாட்டு வைத்து வரக்கூடிய சூழ்நிலையில் எத்தனை நாட்கள் இந்த அலுவலாய்வு கூட்டம் நடைபெற வேண்டும், எத்தனை நாட்கள் இந்த கூட்டத்தொடர் நடைபெற வேண்டும் என்பதெல்லாம் குறித்து இந்த எம்எல்ஏக்கள் கூட்டத்தில் ஆலோசிக்கப்படும். இதனைத் தொடர்ந்து இந்த பட்ஜெட் தாக்கல் நிறைவு பெற்ற பிறகு அலுவலாய்வு கூட்டத்தில் அக்கட்சியினுடைய அதிமுக சார்பாக அக்கட்சியினுடைய கொறடா மற்றும் துணைத் தலைவராக இருக்கக்கூடிய ஆர் பி உதயகுமார் உள்ளிட்டோர் பங்கேற்பார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. நாம் தற்போது வரைக்கும் விசாரித்த வரைக்கும் அதிமுகவை பொறுத்த வரைக்கும் ஒரு உட்கட்சி பிரச்சனை என்பது தொடர்ச்சியாக சென்று கொண்டிருக்கிறது. அதில் நாம் பார்க்கும் பொழுது தற்போது வரை செங்கோட்டையன் மற்றும் தங்கமணி உள்ளிட்டோர் அவைக்கு இன்னும் வரவில்லை என்பதுதான் ஒரு செய்தியாக இருக்கிறது. இதன் தொடர்ச்சியாகத்தான் இதனைத் தொடர்ந்து அவர்கள் என்ன மாதிரியான பிரச்சனைகளை முன்னெடுக்க போகிறார்கள், இந்த பட்ஜெட் குறித்து என்ன மாதிரியான கேள்விகளை அவர்கள் எழுப்ப இருக்கிறார்கள் என்பதெல்லாம் நாம் பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். ராம்குமார்.
ராஜேஷ், தகவலுக்கு நன்றி.